வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு கப்பு அவலும் ஒரு அரை கப்பு ரவையும் வச்சு ஒரு இன்ஸ்டண்ட்டாக உடனடியாக செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இது காலை உணவாக இரவு உணவாக எப்போனாலும் எடுத்துக்கலாம். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரை சாப்பிடலாம். டயட்டில் இருக்கிறவங்களும் சரி, டயபெட்டிஸ் இருக்கிறவங்களும் சரி, கண்டிப்பாக இந்த உணவை சாப்பிடலாம். ரொம்ப சத்தும் சுவையும் நிறைந்தது. Hello viewers, welcome to Kappiyas village kitchen. நான் இப்போ இந்த பவுலால் ஒரு கப்பு அவல் எடுத்துருக்கிறேன். இது வந்து சிகப்பு அவல், கெட்டி அவல். நீங்கள் எந்த வெரைட்டி அவல்னாலும் எடுத்துக்கலாம். இது தான் எடுக்கணும்லாம் அவசியம் கிடையாது. எடுத்து ஒரு ரெண்டு தடவை தண்ணீர் சேர்த்து அலசி எடுத்துருங்க. இப்போ அந்த அலசின அவலை ஒரு பவுலில் சேர்த்துருங்க. இதே நீங்கள் பேப்பர் அவல், ரொம்ப நைஸாக இருக்கிற அவல் எடுத்தீங்கன்னா சும்மா நீங்கள் ஒரு அலசும் போதே அது நல்லா ஊறிடும். இது கெட்டி அவலுன்றதுனால நான் அலசி எடுத்துட்டு அது மூழ்கிற வரையும் தண்ணீர் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடுறேன். இந்த அவல் ஊறுற நேரத்துக்குள்ளே நாம் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை நறுக்கி வச்சுக்கலாம். ரொம்ப பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. நான் அது கூட கொஞ்சம் கேரட், கொஞ்சம் முட்டைக்கோசும் நறுக்கி வச்சுருக்கேன். இதை நம்ம விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சையாக ஆட் பண்ணணுன்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் பருப்பு சேர்த்து வறுத்து அது கூட இந்த காயை சேர்க்க போகிறேன். அதனால் நான் இதை கொஞ்சம் வதக்க போகிறேன். கொஞ்சம் வாணலியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு சேர்த்துருங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. பருப்பு நிறைய சேர்க்கும் போது நல்லா சுவையாக இருக்கும் மென்று சாப்பிட்றதுக்கு. மெல்ல முடியாதவங்க இந்த ப்ராசஸ் அப்படியே ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மாவு கூட பச்சையாகவே வெங்காயம் பச்சை மிளகாவை ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ நான் இதையெல்லாம் பருப்பு வருந்ததும் இந்த காய்கறி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே நீங்கள் ஒன்றாவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு சும்மா ஒரு பத்து செகண்ட் வதக்கினா போதும். அதாவது அந்த எண்ணெயில் அந்த வெங்காயம் கலந்து ஒரு நல்ல மணம் வரும். அதுக்காக தான் நாம் இந்த ப்ராசஸ் செய்கிறோம். அந்த மணம் அந்த அடையில் சேர்த்து சாப்பிடும் போது ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ காய் எல்லாமே சேர்த்துருங்க. இது ரொம்ப வதக்கெல்லாம் கூடாது. பத்து செகண்டு கிண்டி விட்டு ஸ்டவ் அணைச்சி விட்டுருங்க. அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நமக்கு இதுக்குள்ளே அவல் வந்து ஊறி இருக்கும். இந்த அவலை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணீர் சேர்த்து அரைச்சிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து நல்ல ஒரு நைஸான பதத்துக்கு அரைச்சிருங்க. இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருக்குது. இந்த ஜாரில் கொஞ்சம் தண்ணி கலந்து நம்ம அதிலே சேர்த்துக்கலாம். இப்போ நான் அரை கப்பு ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். இது வறுக்காத ரவை தான். நீங்கள் எந்த ரவையினாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் ரவையை மிக்சி ஜாரில் ஒரு சுற்று சுற்றிட்டு சேர்க்கணுன்னா கூட அது உங்களுடைய விருப்பம் தான். நான் முழுசாகவே சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா விஸ்க் வச்சு அடிச்சிடுறேன். கட்டிகள் இல்லாமல் கலந்துருங்க. நாம் வதக்கி வச்சுருக்கிற இந்த வெங்காயம், காய்கறிகள் எல்லாத்தையுமே அதில் சேர்த்துடலாம். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ரவை சேர்த்துருக்கிறதுனால கட்டித்தன்மை இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து கொஞ்சம் லிக்விட் பதத்துக்கு நல்லா கலந்து இதை ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே வச்சிடலாம். அந்த ரவை வந்து ஊறட்டும். இப்போ நான் ஒரு ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். இந்த ப்ராசஸ் ஆப்ஷனல், விருப்பப்படுறவங்க செய்யுங்க. நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஒரு நாள் முழுக்க அடை இருந்தாலுமே குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது தாராளமாக இதை சேர்த்து கொடுக்கலாம். ரெண்டு முட்டை எடுத்து நல்லா அடித்து இப்போ நான் இந்த மாவு கூட கலந்துடுறேன். நான் நீங்கள் முட்டை சேர்க்கலைன்னா இந்த மாவு கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சுன்னா அஞ்சு நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு நாலு ஸ்பூன் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு இருந்தாலும் கோதுமை மாவு சேர்க்கலாம், கடலை மாவு இருந்தாலும் கடலை மாவு சேர்க்கலாம், நம்ம விருப்பம் போல். மைதா இருந்தாலும் நீங்கள் மைதா சேர்க்கலாம். இந்த மாவு சேர்க்கறது ஒரு ஆப்ஷனல், அது ஒரு கூடுதல் சுவை கொடுக்கும் நம்மளுடைய அந்த அடை தோசைக்கு. அதனால் நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்து நம்ம தவாவை நல்லா சூடு பண்ணி நீங்கள் எவ்வளோ பெருசுனாலும் அந்த அடை தோசையை செய்யலாம். இல்லை சின்னதாக பன் தோசை மாதிரி பேன் கேக் மாதிரி செய்யலாம். நம்ம விருப்பம் போல் இந்த மாவு வந்து நமக்கு வார்க்க வரும். ஒரு பத்து செகண்ட் நல்லா தேய்ச்சிட்டு ஒரு பத்து செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எண்ணெய் ஊற்றுங்க. ரெண்டு பக்கமும் மிதமான தீயில் வேக விட்டு பொறுமையாக சுட்டு எடுக்கணும். இதையே நீங்கள் பன் தோசை மாதிரி ரொம்ப சாஃப்டாக நீங்கள் பேனில் ஊற்றியும் எடுக்கலாம். பேன் கேக் மாதிரி நம்மளை குழி பணியாரம் மாதிரி செய்து எடுக்கலாம். நம்ம விருப்பம் தான், எந்த ஃபார்ம்லனாலும் இந்த மாவு வந்து தாராளமாக செய்யலாம். இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிடலாம், நைட்டுக்கு டின்னருக்கும் செய்யலாம். அவல் சேர்த்து செய்கிறதுன்றதுனால செய்யலாம். சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிடலாம். டயட்டில் இருக்கிறவங்க, டயபெட்டிஸ் இருக்கிறவங்க, இல்லைனா நான் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டு எடுக்கணும் அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இந்த அடை தோசை ஒரு நல்ல வரப்பிரசாதம் மாதிரி. நம்ம எந்த நேரத்துலனாலும் செய்து சாப்பிடலாம். ஒரு தோசை சாப்பிட்டாலே போதும், நமக்கு ஸ்டமக் ஃபில்லிங்காக இருக்கும். அதனால் நிறையா சாப்பிடணும் அப்படின்னும் அவசியம் இருக்காது. மோரோவர் இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷுன்னு ஒன்று தேவைப்படவே படாது. பெரியவங்களுக்கே இதுக்கு வந்து ஒரு சைட் டிஷ் வேணும்னு நினைக்க மாட்டாங்க, சும்மாவே சாப்பிட்றலாம். சின்ன பிள்ளைகளுக்கு இதை சும்மாவே கொடுக்கலாம். அப்படி நமக்கு வேணும்னு சொன்னால் எந்த சட்னி இல்லை எந்த குழம்பு எதுவாக இருந்தாலுமே நீங்கள் இதில் தொட்டு சாப்பிடலாம். செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.